அதேமாதிரி ச நம்ம விசிறி சுவாமிகள் வந்து ஒரு அன்பர் வந்து சுவா அந்த விசிறி சுவாமி கிட்ட போயிட்டு ஒரு சிகரெட் வந்து எடுத்து கொடுக்குறாராம். அப்போ விசிறி சுவாமி சொல்கிறாராம், இது ஏன் என்கிட்ட கொடுக்குற, இதை பிடிக்கிறவன் ஆத்தங்கரை ஓரத்தில் இருக்கிறான் பாரு, அவங்ககிட்ட போய் கொடுன்னு சொல்கிறாராம். நம்ம சுவாமி சிகரெட் பிடிப்பான்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக சொல்கிறாரு. அதேமாதிரி அவர் திருவண்ணாமலையில் இருக்கிறாரு, ஆனால் சுவாமி வந்து பார்த்தா பூண்டியில் இருக்கிறாரு, ஆனால் அவர் சிகரெட் பிடிப்பான்னு சொல்லிட்டு இங்கேருந்து சொல்கிறாரு. அதேமாதிரி ஒரு அன்பர் வந்து திருச்சியிலேருந்து வராங்க. ரெண்டு அன்பர்கள் வந்து திருவண்ணாமலை தரிசனம் பண்ணி கோயில் அண்ணாமலையார் கோவில் தரிசனம் பண்ணிட்டு கோயில் வெளியே வராங்க. அப்போ வந்து ஒரு பெரியவர் வந்து, ஏன்பா இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, இங்கே kalasapakkam பக்கத்தில் பூண்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது, அந்த பூண்டியிலேருந்து Poondi mahan சொல்லிட்டு ஒரு மகான் இருக்கிறாரு, அவரை போய் தரிசனம் பண்ணாங்க, ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ரெண்டு அன்பர்கள் வந்த ஒரு அன்பர் வந்து சுவாமியை போய் பார்க்குறோம், ஒரு பெரிய மாலை ஒன்று வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தாவடை மாலை வாங்கிட்டு போகிறாங்க. தாவடை மாலை வாங்கிட்டு போகும்போது கூட வந்த அன்பர் வந்து, இந்த மாலை இவ்வளோ அழகாக இருக்குது, இந்த மாலையை வந்து நடராஜருக்கு போட்டால் இவ்வளோ அழகாக இருக்கும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. இல்லை இல்லை, இந்த Poondi mahan வாங்கின மாலை இது அவருக்கே போய் சமர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போகும்போது சுவாமியை பார்க்க நிற்கிறாங்க. சுவாமி வந்து அந்த மாலையை ஏற்றுக்கல. இப்போ சொல்கிறானா, ஏண்டா நடராஜனுக்கு போட வேண்டிய மாலையை இந்த பரதேசிக்கு போட்டால் இந்த பரதேசி எப்படி ஏற்றுப்பான், அவருக்கு போய் போடுங்கடா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். சுவாமி நாங்கள் வந்து தப்பு தான், அங்கே பேசுறத நீங்கள் எப்படி இங்கே சொல்கிறீங்க, உங்களுக்கு தெரியாதா, அங்கே இருக்கிற நடராஜனும் நான் தான், இங்கே இருக்கிற ப பரதேசி நான் தான்டா, இதை தெரியாமல் நீ வந்து என்னை பற்றி கேட்குறிய அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தான் தெரியுது சுவாமி அங்கேயும் இருக்கிறாரு இங்கேயும் இருக்கிறாரு, அங்கே இருக்கிற சிவபெருமானும் அவர் தான், இங்கே இருக்கிற Poondi mahan உம் நான் சிவபெருமான் தான் வந்து உணர்றாங்க. இந்த காலம்லாம் போய் சுவாமி வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஐப்பசி மாதம் மனுஷ நட்சத்திரம் ஜீவசமாதி ஆகிறார். ஒரு ஜீவசமாதி ஆவத்துக்கு முன்னாடி மூணு நாள் முன்னாடி எங்கள் தாத்தா கிட்ட சொல்கிறாரு, என்னன்னா நான் போய் வெளியே போயிட்டு வரேன்ப்பா, பதினெட்டு பேர் போய் பார்க்க வேண்டியது இது, பார்த்துட்டு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லு சொல்லிவிட்டு நான் வந்துடுறேன், வந்து இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்புறம் வந்து ரெண்டு நாட்கள் வந்து சுவாமி தியானத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் திருப்பியும் கணக்கு தெரிஞ்சு ஐப்பசி மாதம் மனுஷ நட்சத்திரம் அன்னைக்கு காலையில் ஒம்பது மணி அளவில் வந்து சுவாமி ஜீவசமாதி ஆகிறாரு. ஜீவசமாதி ஆகி மூணு நாட்கள் நாட்கள் கழிச்சு தான் வந்து ஒரு அடக்கம் சுவாமி வந்து ஜீவசமாதி பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு அற்புதம் நடக்குது. இவர் ஒம்பது மணிக்கு வந்து ஐப்பசி மாதம் மனுஷ நட்சத்திரம் ஒம்பது மணி அன்னைக்கு இங்கே ஜீவசமாதி ஆ ஆகிறாருன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வந்து ஒரு தம்பதிகளுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. அங்கே திருச்செந்தூரில் ஒரு தம்பதிகள் வந்து எப்பயுமே வந்து கடை வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுவாமி முருகரை போய் தரிசனம் பண்ணி தான் வருவாங்களாம். அப்போ வந்து ச முருகன் கோயில் வா வாசப்படி எதிர்க்க சுவாமி அமர்ந்துக்கிறாரு. என்னங்க சுவாமி எங்கே வந்து உட்காந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, அட ஆமாம்மா, எனக்கு பிறந்தது ரெண்டு, எனக்கு இருக்கிற ரெண்டு பசங்க, ஒருத்தன் வாத்தியார், இன்னொருத்தன் டைலரு.
ரெண்டு பேரும் என் பேச்சு மதிக்கல, அதனால் கோச்சின்னு வந்துட்டேன். நான் இங்கே அப்படியே இங்கே வந்து இந்த கடலை பார்த்துட்டு இமயமலை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுவேன், நீங்கள் வாங்க நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாராம். சரிங்க சாமி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த காலத்து ரேடியோ ரேடியோ தான் இருந்துச்சு, டிவி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒரு கடை பக்கத்தில் வந்து ரேடியோ ஒலி தான் Poondi mahan ஒம்பது மணி அளவில் ஜீவசமாதி ஆயிட்டார். இப்போ தான் நான் சுவாமி பார்த்துட்டு வந்தேன், எப்படி வந்து ஜீவசமாதி ஆயிட்டான்னு சொல்லி உடனே போய் இருந்த இடத்த போய் பார்க்கலாம், சுவாமி ஆளை காணோமா. அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து சுவாமி இருந்த இடத்த போய் பார்க்குறாங்க. இங்கே பூண்டிக்கு வராங்க. அப்புறம் வந்து பார்த்தா சுவாமி ஜீவசமாதி ஆகிறாங்க. அப்புறம் வந்து நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ சுவாமி கடைசியாக வந்து தம்பதிகளுக்கு வந்து ஒரு தம்பதிகளுக்கு வந்து காட்சி கொடுத்து மறைந்திருக்கிறாருன்னு சொல்லி தெரிய ஆரம்பிச்சிச்சு. இவர் வந்து ஒரு மிகப்பெரிய மகான் சார். இங்கே வந்தால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வாழ்க்கையில், எப்படி சொல்கிறது, ரொம்ப மனசு உடைஞ்சி இருக்கும்போது இவர் வந்து தரிசனம் பண்ணால் ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதேமாரி இந்த கோவிலுக்கு வரணும்னா அவருடைய அனுகிரகம் இருந்தால் தான் வர முடியும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்கிரம் இங்கே நம்ம ஐயா கிட்ட வர முடியாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பெரிய செல்வந்தர்கள்லாம் நான் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக ஏங்கி இருக்கிறாங்க. ஆனால் அவங்களால இன்னும் வர முடியல. இவர் வந்து எப்படி சொல்றதுன்னா சாட்சாத் அந்த ஈஸ்வராகவே வந்து கருதப்படுறோம் நம்ம. அண்ணாமலையரும் இவர் தான், Poondi mahan இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரியவர் இந்த மாதிரி தான் வந்து கேட்குறாங்க, சுவாமி உங்கள் வயசு என்ன அப்படின்னு கேட்கும்போது, திருவண்ணாமலை கோவில் கட்டும்போது கல் எடுத்து குத்தண்டா, எங்கள் தாத்தா எனக்கு எட்டனா காசு கொடுத்தாரு, நான் பட்டானே வேறு கடையும் வாங்கி சாப்பிட்டேன், நீ வயசு கணக்கு பண்ணிக்கிட்டான்னு சொல்கிறாராம் சுவாமி. அப்படின்னா இவர் எந்த நூற்றாண்டில் பிறந்தார் வளர்ந்தாருன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு மகான் இவர். இங்கே வந்தால் ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ், நமக்கு வந்து கல்யாணம் ஆகலை, இல்லை குழந்தை இல்லை, இல்லை எதனா ஒரு வேலை, இல்லை எதனா ஒரு கேஸ் விஷயம் எது வந்தாலும் வந்து சுவாமிகிட்ட வந்தால் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாரும் வந்து வழிபடுற ஒரு மகான். இது மதம் பேதம் எதுவுமே பார்க்காத எல்லாரும் வந்து இந்த இடத்துல சுவாமி வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நடமாடும் தெய்வமாக கருதப்பட்ட ஒரு மகான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரைக்கும் மக்கள் நேரடியாக பார்த்த ஒரு மகான் இவர். இங்கே வந்து போனாவே ஒரு லைஃப்பில் ஒரு மாற்றம் நடக்கும். எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் வாங்க, வந்து ஐயாவுடைய அருள் பெறுங்க. நன்றி.